நம்பிய கூட்டாளிகள் முதுகில் குத்திட்டாங்க. ஈரான் நம்புன ஆறு நாடுகள் போர்க்களத்துல எப்படி கைவிட்டாங்கன்னு தெரிஞ்சா ஷாக் ஆயிடுவீங்க. அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் வந்துச்சு. கடைசியில போர் நிறுத்தமும் அறிவிச்சாச்சு. ஆனா இந்த போர்ல ஈரான் எதிர்பார்த்த சப்போர்ட்டு அதுக்கு நெருக்கமான ஹமாஸ், ஹெஸ்பொல்லா, சிரியா, பாகிஸ்தான், துருக்கி, ஆப்கானிஸ்தான்னு ஆறு நாடுகளும் செய்யல. சண்டை நடந்தப்ப யாருமே ஈரானுக்காக நேரடியா களத்துல இறங்கல. இது ஈரானோட உச்ச தலைவர் அய்யதுல்லா அலி கமேனிக்கு பெரிய சிக்கலை உண்டாக்குச்சு. ஹெஸ்பொல்லா ஆரம்பத்துல தாக்குவோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா தலையிட்டதும் ஈரான் தனியா பாத்துக்கும்னு பின்வாங்குச்சு. ஹமாஸும் வாய் வீரம் காட்டுச்சே தவிர நேரடியா உதவல. சிரியா, இஸ்ரேல் தன்னோட வான்வெளியை பயன்படுத்தும் போதும் அமைதியா இருந்துச்சு. பாகிஸ்தான், கத்தார் கூட ஒற்றுமைன்னு சொல்லி ஈரானுக்கு எதிரா போச்சு. துருக்கி நடுநிலைன்னு சொல்லிட்டு அமெரிக்கா இஸ்ரேல் பக்கமே சாஞ்சுச்சு. கடைசியா ஆப்கானிஸ்தான் ஈரானோட ரகசிய தகவலை மீடியாவுக்கு கசிய விட்டு பகையாச்சு. இந்த போர்ல ஈரான் ஒரு பெரிய பாடம் கத்துக்கிச்சு. நம்புன நண்பர்கள் எல்லாரும் கைவிட்டதால இனிமேல் தன்னோட கூட்டணியை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கு. இது வெறும் போர் இல்ல, உண்மையான நட்பு எதுன்னு சோதிச்ச நேரம் இது. என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? இது பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.